ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாமிர்தம், கிருஷ்ணருடைய திவ்யமான லீலைகளை அமிர்தம் போல பருகி கொண்டிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தம். அந்த 10வது ஸ்கந்தத்தில் 12வது அத்தியாயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். 12வது அத்தியாயம் அகாசுரன். ரொம்ப ரொம்ப தேவர்கள் கூட பயந்த அந்த அகாசுரனை கிருஷ்ணர் எப்படி வதம் செய்தார்ன்றதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லா தேவர்களும் வந்து அகாசுரனுடைய பேரை கேட்டாலே அவ்வளவு பயம் ஏற்படுமா அவனுடைய பேரை கேட்டாலே. அப்போ அந்த அகாசுரனை கிருஷ்ணர் எப்படி வதம் செய்ய போகின்றார்ன்ற விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ ஒரு நாள் எப்பொழுதும் போல கிருஷ்ணர் எழுந்த உடனே சீக்கிரமே எழுந்தாச்சு. அன்னைக்கு சீக்கிரமே எழுந்து தன்னுடைய மாடுகளையும் கன்றுகளையும் மேய்க்க செல்ல வேண்டுமேன்று ரொம்ப சீக்கிரமே எழுந்திருச்சு அனைவரையும் அழைக்க வேண்டும் என்று வெளியில் வரார் அவர். நம்மளை போலத்தானே சில நேரம் வந்து ஆஃபீஸில் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் சீக்கிரமே எந்திரிப்போம். சில நேரம் சீக்கிரம் போகணும், இந்த வேலையை இன்றைக்கி முடித்தாகணும், நிறையா பேக்லாக் இருக்குது ஒர்க்கு அப்படின்னு சொல்லி போகிறோம் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணருக்கு முன்னாடியே தெரியும் இன்றைக்கி ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது, இந்த முக்கியமான சம்பவத்தை நடத்தி முடிப்பதற்காக நான் முன்னாடியே செல்ல போகின்றேன் அப்படின்ற விஷயத்திற்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, எப்பொழுதும் கிளம்புவதை விட கொஞ்சம் முன்னதாகவே எழுந்து எல்லா விதமான விஷயங்களையும் காலை கடனெல்லாம் முடித்தாச்சு. வெளியில் வீட்டுக்கு வெளில வந்து அவர் எப்போதும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய நண்பர்களை அழைப்பதற்கு ஒரு குறி வைத்திருப்பார். தன்னுடைய நண்பர்கள்ட்ட தெரிவிப்பதற்காக, ஆமாம் வாங்கள் செல்லாம், டைம் ஆயாச்சு, நம்ம எல்லாம் கிளம்ப வேண்டும், தன்னுடைய கன்றுகளை எடுத்துக்கொண்டு வாருங்கள், நாம் யமுனா நதிக்கரையில் செல்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் அழைக்கணும். அதற்கு என்ன குறி வச்சிருக்காரு அப்படின்னா, தன் கையில் இருக்கக்கூடிய அந்த எரும மாட்டினுடைய அந்த இது இருக்கு இல்லையா, கொம்பு, அந்த கொம்பு என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்படியே ஊதுவார். அதில் ஒரு ஒளி ஏற்படும். அந்த ஒளியின் மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா விதமான நண்பர்களுக்கும் தெரியும் கிருஷ்ணர் வந்து அழைக்கின்றார், நம்ம செல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு எல்லாரும் கிளம்பி வருவார்கள். இன்னைக்கு திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப சீக்கிரமே இந்த ஒளி வந்தாச்சு. அந்த எரும மாடினுடைய அந்த இதுலேருந்து கொம்புலேருந்து வரக்கூடிய அந்த சத்தம் ரொம்ப சீக்கிரமே வந்துருச்சு. அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஆச்சரியம், என்ன இது திடீர்னு இவ்வளோ சீக்கிரம் இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் நம்மளை அழைக்கின்றாரே, நம்ம உடனே கிளம்ப வேண்டுமா அப்படின்னு சொல்லி மடம் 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 கிளம்புறாங்களாம். அப்போ அவர்களுடைய தாய் தந்தையர்லாம் வந்து எதற்காக இவ்வளோ சீக்கிரமே செல்லணும், மெதுவாக போகலாமே அப்படின்னு சொல்லி அவர்களை தடுக்கின்றார்களா சில நேரம். ஆனாலும் நமக்கு தெரியும் இல்லையா, குழந்தைகள் வந்து விளையாடச் செல்ல வேண்டும், தன்னுடைய நண்பர்களுடன் செல்ல வேண்டும்னு முடிவு எடுத்து விட்டார்கள் என்றால் யார் நிப்பாட்ட முடியும்? அவர்களை நிப்பாட்டவே முடியாது. அப்போ எல்லாரும் கிளம்புகின்றார்கள். அதில் பாகவதத்தில் என்ன வருதுன்னா, ஸ்னிக்தஹா, கிருஷ்ணரை பார்த்து வெளியில வந்து கிருஷ்ணரை பார்த்த உடனே அனைவருக்கும் வந்து ஒரு அவ்வளவு ஆர்வம். ஸ்னிக்தஹா அப்படின்னா பார்ப்பதற்கே அவ்வளவு அட்ராக்டிவ், அவ்வளவு ரொம்ப அற்புதமாக இருந்தாரா கிருஷ்ணர். அப்போ ஸ்னிக்தஹான்ற வார்த்தை அதில் வருது.
அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவருடைய கன்றுகளை எடுத்துக்கொண்டு எல்லாரும் யமுனா நதிக்கரையை நோக்கி செல்கின்றார்கள். அப்போ கிருஷ்ணரிடம் எவ்வளவு கன்றுகள் இருந்தது அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ணவத்சேர் அசங்கியாத். கிருஷ்ணவத்சேர் அசங்கியாத்னா கிருஷ்ணருடைய வத்சேர், கிருஷ்ணருடைய கன்றுகள் வந்து அசங்கேயாத், அதை வந்து நம்ம வந்து எவ்வளவு இருக்குன்றதை வந்து எண்ணவே முடியாது. அப்போ கிருஷ்ணரிடம் எவ்வளவு கன்றுகள் இருக்குன்னு எண்ண முடியாது, மற்றவரிடம் எவ்வளவு கன்றுகள் இருக்குன்றது எண்ண முடியாது. அவ்வளவு ஆயிரக்கணக்கான கன்றுகள் எல்லாரும் இந்த சிறு வயதிற்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள் விஷயத்தை இங்கே பார்க்கிறோம் நம்ம. அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து எப்படி வராரா, எல்லா விதமான ஆபரணங்களுடன் வரார். அவர் எல்லா ஆபரணங்களுடன் வரார் வெளியில. மாடு மேய்ப்பதற்காக காட்டுக்கு செல்லக்கூடிய இடைச்சிறுவன் கிருஷ்ணன். மாடு மேய்ப்பதற்காக காட்டுக்கு செல்லக்கூடிய இடைச்சிறுவன் கிருஷ்ணன். ஆனால் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த இடைச்சிறுவன் என்ன பண்றான், பூஷணம் ஆபரண பூஷணங்களோடு செல்கின்றான்ற விஷயத்தை ஸ்ரீமத் பாகவதம் சொல்கின்றது. காச்சா குஞ்சோ மணி ஸ்வர்ணா, காச்சா குஞ்சோ, காச்சானா காச்சனா அந்த இது மாதிரி வைடூரியம் மாதிரி, அதே மாதிரி மணி ஸ்வர்ணம், வைடூரியங்கள், மணிகள், ஸ்வர்ணம், தங்கம் இதை அணிந்து கொண்டு பூஷிதா அப்பியபூஷணாம். பூஷிதா அப்பியபூஷணாம்னா அந்த என்ன விஷயம்னா ரொம்ப அற்புதமான வார்த்தை இது. பூஷிதா அப்பியபூஷணாம் அப்படின்னா இந்த பூஷணங்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து அழகு சேர்க்கவில்லை, கிருஷ்ணர் தான் இந்த பூஷணங்களுக்கு அழகு சேர்க்கின்றார். எனக்கு வித்தியாசம் இருக்கு. நாம் என்ன பண்றோம், ஒரு திருவிழாக்கு போனோம் அப்படின்னா ஏதாவது பூஷணங்கள் அணிந்து கொள்கின்றோம். நம்மளுடைய நிலை என்ன, அந்த பூஷணங்கள் நம்மளுடைய நிலையை உயர்த்தி காட்டும். ஆனால் கிருஷ்ணருடைய நிலை என்ன அப்படின்னா, கிருஷ்ணருடைய உடம்பில் மீது இருக்கக்கூடிய பூஷணங்கள் வந்து கிருஷ்ணரினால் அந்த பூஷணங்களுக்கு பெருமை. அதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு காலகட்டத்தில் ஏன் குழந்தைகள் என்ன பெரியவர்களே வந்து பூஷணங்கள் அணிவதில்லை, வெளியில வர முடியல, வீட்டை விட்டு வெளியில வர முடியாது, பூஷணங்கள் அழிந்து விட்டு இல்லையா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் பிளாஸ்டிக் வளைந்து கொண்டிருக்கோம். பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் செயின், பிளாஸ்டிக்கில் தான் எல்லாம் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஆனால் கவரிங், நீ கவரிங்னு சொல்லணும், அந்த பிளாஸ்டிக் தான் அது. அப்போ அன்னைக்கு இடைச்சிறுவன் காட்டுக்கு மாடு மேய்ப்பதற்கு செல்லக்கூடிய விஷயம் கூட பூஷணங்களால் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த சமுதாயம் எவ்வளவு உயர்ந்த சமுதாயமாக இருந்தது, செல்வந்தர் சமுதாயமாக இருந்தது அப்படின்ற விஷயத்தை இங்கே பாகவதம் நமக்கு மேற்கோள் காட்டுகின்றதுன்ற விஷயத்தை நாம் நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போ எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. அப்போ கிளம்பி போனோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வழியில் குழந்தைகளுடைய விளையாட்டு எப்போ நடந்து கொண்டிருக்கும் இல்லையா? அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு கையில் என்ன எடுத்துக்கொண்டு செல்வார்கள், அவருடைய மதிய உணவையும் பேக் பண்ணி எடுத்துக்கொண்டு செல்வார்கள். டிஃபன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆஃபீஸுக்கு போகும்போது நம்மளும் எடுத்துக்கொண்டு சொல்லுவோம் இல்லையா, ஒரு டிஃபன் பேக் எடுத்துகிட்டு போவோம். அதில் மதிய உணவுக்கு எல்லாம் சாப்பிடுவதற்கெல்லாம் வந்து தாயோ அல்லது வந்து தன்னுடைய மனைவியோ எல்லாம் அமைத்து கொடுத்துருப்பார்கள், அதை எடுத்துக்கொண்டு செல்வோம் நம்மளும். அதே மாதிரி யசோதா அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கிருஷ்ணருக்கு இன்னைக்கு என்ன எடுத்துக்கொண்டு செல்லணும் அப்படின்ற விஷயத்தை அவருடைய டப்பாவில் போச்சு அவங்களுக்கு எடுத்து கொடுத்து கொடுக்குறாங்க.
அப்போ எல்லா நண்பர்களும் கிருஷ்ணரும் சரி பலராமரும் சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்கள் வீட்டிலிருந்து மதிய உணவுக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். போகிற வழியில் என்ன நடக்கும் அப்படின்னா, விளையாட்டுத்தனமான சிறுவர்கள் தானே, யாராவது ஒருத்தருடைய மதிய உணவு அந்த டிஃபனை யாராவது வந்து வழிமறித்து திருடி விடுவார்கள். அந்த பையன் தேடிக்கொண்டே இருப்பானா, எங்க என்னுடைய டிஃபன் பாக்ஸை காணுமே, என்னுடைய மதிய உணவுடைய பெட்டி காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டே இருப்பானா. இங்கே எங்கேயும் ஓடி ஓடி தேடுவானா. அப்போ என்ன பண்ணுவானா, அழுக ஆரம்பிப்பானா. மதியம் உணவிலேயே தொடர்ந்து விட்டதே, நான் எப்படி மதியம் பட்னியோடு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அழுவானா. அப்போ கிருஷ்ணரும் அந்த பசங்களும் அவனை வந்து கேலி செய்வார்களாம். வந்து இங்கே இருக்கின்றது அங்கே இருக்கின்றது டப்பாவை தூக்கி தூக்கி போடுவார்களாம். அப்போ பிடித்து விளையாடி கொண்டிருப்பார்கள். சில நேரம் டப்பா கீழே கூட விழுந்துடும். அப்போ இதெல்லாம் சிறுவர்கள் செய்யக்கூடிய விஷயம் நம்மளும் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்போ ஒரு நாள் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, எப்போதும் நடக்கக்கூடிய விஷயம் இது. அன்னைக்கு கிருஷ்ணருடைய மதிய உணவு பெட்டியை அவருடைய நண்பர்கள் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். கிருஷ்ணர் தேடிக்கொண்டே செல்றார், எங்க என்னுடைய மதிய உணவை காணுமே, யார் எடுத்தான்னு தெரியலையேன்னு சொல்லி ஓடி ஓடி விளைகின்றாராம். கிருஷ்ணர் அழுக ஆரம்பிக்கின்றார், என்னுடைய மதிய உணவு காணும் சொல்லி யாராவது என்னை கண்பிடித்துக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி. என்ன பாருங்களேன், கிருஷ்ணர் வந்து எல்லாவற்றுக்கும் ஆதி அவரே, ஆதி அவர்தான் வந்து கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமின்னு பிரம்மதேவர் பாராட்டுறார். அவர் கோவிந்தம் ஆதி புருஷம், அவர்தான் ஆதி, எல்லாவற்றும் அவரது தான் வருது. ஒரு சின்ன மதிய உணவுக்காக கிருஷ்ணரை அள வைக்க முடியுமா நம்மளால? கிருஷ்ணர் நம்மளே அள வைக்கின்றார் உணவு இல்லாமல். ஆனால் அந்த கிருஷ்ணரை மதிய உணவுக்காக அள வைக்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு இருக்கு? அந்த கோபி இடைச்சிறுவர்களுக்கு இருக்கின்றதை கிருஷ்ணர் இங்கே அற்புதமாக சொல்கின்றார் அவர். அப்ப இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஓடி ஓடி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். நான் உன்னை பிடிப்பேன், நீ உன்னை பிடிப்பேன், யார் முதல்ல பிடிக்கிறா, யார் முதல்ல ஓடுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதை வந்து எல்லா குழந்தைகளுடைய விளையாட்டு நடந்து கொண்டு தான் இருக்கும். அதிலும் சில நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா, வெவ்வேறு விதமான விளையாட்டுகள் பண்ணுவாங்களா அந்த சிறுவர்கள். அதையும் வந்து பாகவதம் ரொம்ப அற்புதமாக சொல்றது. அதனுடைய வர்ணனையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கு. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு மயிலை பின்தொடர்ந்து செல்வது, மயிலை போய் விரட்டி அடிப்பது, மயில் பயந்து கொண்டு ஓடுவது, இதெல்லாம் பார்த்து எல்லாம் கைதொட்டி சிரிப்பது, இதெல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அதற்கப்புறம் வந்து குயில்கள் போல சத்தமிடுவது, குயில் எங்கேயாவது இருக்கும் அந்த குயிலை பார்த்து சத்தமிடுவது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பறவைகள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னா அந்த பறவைகள் என்ன விளையாட்டு அப்படின்னா, பறவைகள் பறந்து கொண்டு இருக்கு, அந்த பறவைகளுடைய நிழல்ல நாமும் ஓடணும். அந்த பறவைகளோட நிழலை தவிர்த்து வேற எங்கேயாவது நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தவறாக விளையாடிட்டீங்க, உங்களை வந்து அவுட். இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் விளையாடுவாங்களா கிருஷ்ணரும் அவருடைய குழந்தைகளும். அதற்கப்புறம் சில நேரம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கேயாவது குரங்குகளை பார்த்தாங்க அப்படின்னா, குரங்குகள் மரத்தில் உட்கார்ந்துருக்கு, கீழே உட்கார்ந்துருக்கு அப்படின்னா, ஒரு சிறுவன் என்ன பண்ணுவானா, அந்த குரங்குக்கு பின்னாடி போய் தானும் அதே மாதிரி உட்கார்ந்து கொள்வானா. குரங்கு அதை பார்க்கவே இல்லை. திடீர்னு குரங்கு திரும்பி பார்க்கும், யாரோ ஒரு மனிதன் உட்கார்ந்துருக்கானே அப்படின்ட்டு அது பயம் அடைந்துருமா. அப்போ இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாரும் எல்லா சிறு குழந்தைகள் பண்ணக்கூடிய விஷயம் தானே. அப்போ இதெல்லாம் பண்ணுவாங்க. இதற்கப்புறம் யமுனா நதிக்கரைக்கு போயிட்டாங்க அப்படின்னா, யமுனா நதிக்கரையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது தவளைகள் உள்ள தண்ணிக்குள்ளே குதிச்சா தானும் தவளையை போல உள்ள குதிப்பாங்களாம். அந்த தவளையை பிடிப்பதை போல செல்வார்களாம். அந்த தவளைகள் வந்து பயந்து கொண்டு செல்லும்.
ஸோ இது எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் சிறுவர்களுடைய விளையாட்டு. அதே மாதிரி கிருஷ்ணரும் நானும் ஒரு பாலகன், நானும் வந்து லீலைகள் புரிவதற்காக இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன்ற விஷயத்தை தன்னுடைய நண்பர்கள் மூலியமாக நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். அவருடைய விஷயம் என்ன அப்படின்னா, இத்தம் சதாம் பிரம்ம சுகானுபூத்தியா. இது வந்து பிரம்ம சுகானுபூத்தியானா அந்த பிரம்மதேவ, அந்த பரபிரம்மம்னு சொல்லக்கூடிய அந்த பரபிரம்மத்தை பற்றி அதை புரிந்து கொள்வதற்கான ஞானம் நமக்கு இல்லை, அதை புரிந்து கொள்வதற்கான பாக்கியம் நமக்கு இல்லை. ஆனாலும் என்ன அப்படின்னா, இந்த இடைச்சிறுவர்களுக்கு யார் அவர், யார் அந்த பரபிரம்மன்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, கிருஷ்ணர் தான் பரபிரம்மன்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கிருத்த புண்ணிய புஞ்சகா, கிருத்த புண்ணிய புஞ்சகானா எவ்வளவு புண்ணியங்கள் அவர் செய்திருக்கின்றார்கள், அவ்வளவு புண்ணியங்களை இந்த இடைச்சிறுவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். சாகாம் விஜ்ஜசகு கிருத்த புண்ணிய புஞ்சகா, அவ்வளவு விதமான புண்ணியங்களை செய்தால்தான் கிருஷ்ணருடைய சகாக்களாக பிறக்க முடியும், கிருஷ்ணருடைய சகாக்களாக விளையாட முடியும், கிருஷ்ணருடைய சகாக்களாக அவருடைய மதிய உணவை திருட முடியும், கிருஷ்ணருடைய சகாக்களாக அவரை அழ வைக்க முடியும், கிருஷ்ணருடைய சகாக்களாக அவரை வந்து துன்புறுத்த முடியும். இந்த பாக்கியம் என்ன அப்படின்னா கிருத்த புண்ணிய புஞ்சகா. இதை வந்து எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? கிம் வர்ணத்தே திஷ்டியம் அதௌ பிரஜோகஷாம். இதை வர்ணங்களாக பூஜிக்க முடியாது. அந்த விரஜௌகசாம், அந்த விரஜோவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய எவ்வளவு புண்ணியங்கள் செய்து கொண்டு அவர்கள் அவ்வளவு பாக்கியசாலிகளாக வந்தார்கள்ன்ற விஷயத்தை வர்ணனையே செய்ய முடியாதுன்னு சுகதேவ கோஸ்வாமி பாகவதத்தில் விவரிக்கின்றார் அவர். அப்ப இதுதான் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து கிருஷ்ணர் தன்னுடைய லீலைகள் மூலியமாக மறுபடியும் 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 நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கின்றார் அப்படின்னா, நான் வந்து பரம்புருஷனாக பகவானாக இங்கே தோன்றவில்லை, ஒரு இடைச்சிறுவனாக தோன்றிருக்கின்றேன். இதனுடைய லீலை என்ன? என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டிஸ்பிளேமெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்னு பிரபுபாதர் சொல்லுவார். என்ன அப்படின்னா, எப்படி வந்து நண்பர்கள் மூலியமா எப்படி வந்து அவருடைய லீலைகளை புரிவது அப்படின்றதையும் எடுத்து காட்டுறாராம் கிருஷ்ணர் அவருடைய வாழ்க்கை மூலியமாக. அப்ப இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, இதை வந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு காட்டுறார். சில நேரம் வந்து கிருஷ்ணரை அள வைக்க வேண்டிய விஷயம், சில நேரம் வந்து தாக்கக்கூடிய 4-5 பேர் சேர்ந்து கிருஷ்ணரை வந்து தாக்குவார்களாம். குழந்தைகள் பார்த்துருக்கோம் இல்லையா, இது எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. சில நேரம் கிருஷ்ணரை ஒருத்தர் யமுனா நதிக்குள்ள தள்ளி விடுவாராம். கிருஷ்ணர் மூச்சு முடங்க அப்புறம் கஷ்டப்பட்டு மேலே நீந்தி மேலே வருவாராம். இது எல்லாம் வந்து ஒரு சிறுவர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டாக கிருஷ்ணர் லீலைகளை புரிந்தார்ன்ற விஷயத்தை பார்த்து கொண்டே வரும். அப்ப நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? இதை அகாசுரன்றவன் பார்த்து கொண்டே இருக்காங்க யமுனா நதிக்கரையில். அந்த அகாசுரன்றவன் யார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த அகாசுரன்றது யாரு? அவன் எல்லா விதமான அசுரர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனோபாவம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைகள்லாம் விளையாடி கொண்டு ஆர்வமாக இருக்கின்றார்களே, சந்தோஷமாக இருக்கின்றார்களே, அவருடைய சந்தோஷத்தை எப்படியாவது நிப்பாட்ட வேண்டும், அவர்கள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், அதை நான் வந்து தவிர்க்க வேண்டும் முதல்ல அப்படின்னு சொல்லி அவன் யோசித்தானா அந்த அகாசுரன்.
அப்ப இதை கேட்ட உடனே அனைத்து தேவர்களுக்கும் ஒரே மனசங்கடம். ஆகா, அகாசுரன் அங்கே வந்து விட்டான், அகாசுரனுடைய எண்ணம் வேற சரியில்லை. அகாசுரன் எப்படி யோசிக்கிறான் அப்படின்னா, கிருஷ்ணரும் தன்னுடைய குழந்தைகளும் தன்னுடைய சகாக்களும் விளையாடி கொண்டிருப்பதை நிறுத்த வேண்டும் என்று யோசிக்கிறான். என்ன பண்ண போறானோ அவன் அப்படின்னு எல்லாரும் பயந்து வைக்கின்றார்களாம். அவன் பெயரை கேட்டாலே அவர்களுக்கு வந்து பயம் ஏற்படுகின்றதுன்றதை சாஸ்திரம் சொல்கின்றது. அப்ப பரிஷித் மகாராஜா சுகதேவ கோஸ்வாமியிட கேட்கிறார் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன வர்ணனையில எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு கேட்கிறார். என்ன கேள்வி? இந்த தேவர்கள் எல்லாருமே வந்து அமிர்தத்தை பருகியவர்கள் இல்லையா? அமிர்தத்தை பருகியவர்கள். அமிர்தம் எதற்கு பருகணும்? நமக்கு வந்து எந்த விதமான நமக்கு இது முடிவே இல்லை, நான் சாகப்போவதில்லை அப்படின்னு சொல்வதற்காக தான் அந்த அமிர்தத்தை பருகின்றார்கள். அப்போ அவர்களுக்கு ஏன் பயம் ஏற்படுகின்றது? அவர்களோ வாழப்போகின்றார்கள், அவர்களோ வந்து நிலையான வாழ்க்கை வாழப்போகின்றார்கள். அதுதான் அவங்களுக்கு கிடைத்திருக்கிற அருள். அப்போ எதற்காக அவங்க வந்து இந்த மாதிரி வருத்தம் அடையணும்? எப்படி வருத்தம் அடைகிறார்? அகாசுரனுடைய பேரை கேட்டாலே ஏன் வருத்தம் அடையணும் அப்படின்னு அவர் வந்து அந்த கேள்வியை கேட்கிறார் அவர். அப்போ இதுதான் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி அவர் சொல்லக்கூடிய பதிலை பாருங்களேன், ரொம்ப அற்புதமான பதில். தேவர்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒன்றே ஒன்றுதான். தேவர்கள் என்ன பண்றாங்க, அமிர்தத்தை பருகி எங்களுக்கு வந்து சாவே இருப்பதில்லைன்னு தெரிந்தால் கூட பயந்து கொண்டிருக்கின்றார்கள் அகாசுரனை பார்த்து. இந்த குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கிருஷ்ணருடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அகாசுரனா இருந்தா என்ன, எந்த அசுரனா இருந்தா என்ன, எங்களை கிருஷ்ணர் காப்பாற்றுவார்ன்ற பூரண நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. தேவர்களுக்கு என்ன பயம்? என்னுடைய பதவி போய்விடுமா, என்னுடைய ஆடம்பர வாழ்க்கை போய்விடுமா, என்னுடைய எல்லா விதமான விஷயங்களும் பறிக்கப்படுமா அப்படின்னு எப்பொழுதும் அவர் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆங்ஸைட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு எப்பயாவது ஏதாவது நிர்பந்தம் ஏற்பட்டு விடுமா அப்படின்னு சொல்லி பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேவர்கள். ஆனால் சிறுவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? எந்த விதமான பயமும் இல்லை. கிருஷ்ணரே ரட்சித்தே விஸ்வாசோ, கிருஷ்ணர் நம்மளை ரட்சிப்பார்ன்ற விஸ்வாசம் முதல்ல வரணும். கிருஷ்ணர் நம்மளை ரட்சிப்பாரா அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அந்த விஸ்வாசம் இல்லை. ஜென்மலாப பரா பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. அப்போ ஜென்மலாபே பர அப்படின்னா ஜென்ம லாபம்ன்றது ஜென்மத்தினுடைய லாபம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா பரைய பும்சாம். அந்த பும்சாம்னா ஒரு மனிதனுக்கு ஜென்ம லாபம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா அந்தே நாராயண ஸ்மிருதி. நாராயணன் நம்மளை காப்பாற்றுவான் கடைசி காலத்தில். நாராயணனும் சரணடைந்தால் நமக்கு எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். அவரிடம் இருப்பதனால் நமக்கு எந்த விதமான துர்பாக்கியமும் ஏற்பட போவதில்லை என்று நினைக்கிறவன் தான் பக்தர். அப்ப அங்க வாழ்ந்த விளையாடிய எல்லா விதமான விஷயங்களையும் செய்த அனைத்து இடைச்சிறுவர்களும் பக்தர்களுடைய உயர்ந்த பக்தர்கள் அவர்கள். கிருத்த புண்ணிய புஞ்சகா. அதனால தான் அந்த பக்தர்களாக இருந்ததுனால தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது. அப்ப நமக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, பகவானினுடைய பக்தர்களாக மாறும்போது பகவான் நம்மளை காப்பாற்றுவார்ன்ற எண்ணம் நமக்கு தோன்றும். அதனால சரணாகதின்னு பேர். அவரிடம் சரணடைவதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி அசுரர்களைப் போல தினமும் நாமளும் என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான உபாதைகள் தடங்குகளை பார்த்து கொண்டே தான் வரும். ஆனாலும் நமக்கு என்ன சிந்தனை, நானே அதை எதிர்கொள்வேன், என்னால் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு எனக்கு வந்து சக்தி இருக்குன்னு நினைத்துக் கொள்கிறோம். அதுதான் மாயையினுடைய சக்தி. அகங்கார விமுடாத்மா கர்த்தாகமிதி மன்யத்தேன்னு பாகவதம் சொல்கின்றது. நமக்கு அகங்காரத்தின் காரணமாக நினைக்கின்றோம், ஆனால் அகங்காரத்தின் காரணமாக அழிந்து விடுவோம். அதனால தான் கிருஷ்ணரிடம் சரணடைவோம், கிருஷ்ணரை பிரார்த்திப்போம். நமக்கு கடைசி வாழ்நாள் முடிவிலையும் கிருஷ்ணரை நினைத்துவிட்டே உயிர் விட்டோம் என்றால் கண்டிப்பாக கிருஷ்ணர் லோகத்துக்கு அடைவோம். ஹரே கிருஷ்ணா.